சென்னையில் 3 சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்கும் செயலுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னை திருவிக நகர் பகுதியில் 3 சிறுமிகளை 3 நபர்கள் காதலிப்பதாக கூறி அவர்களை தனியாக அழைத்து சென்று பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளனர். இது தமிழகம் முழுவதும் மீண்டும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து சிறுமிகள் மற்றும் பெண்கள் பாலியல் தொல்லைக்கு ஆளாகி வரும் நிலையில் தற்போது இதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை அளித்திருக்கும் செய்தி கேட்டு தான் அதிர்ச்சியடைந்திருப்பதாகவும் இந்த வழக்கில் குற்றம் செய்ததாக மூவரும் உடந்தையாக இருந்ததாக மூவரும் கைதாகியுள்ள நிலையில் கைதானோரின் சிலர் மீது ஏற்கனவே வழக்குகள் உள்ளதாக செய்திகள் வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் சட்டங்களை கடுமையாக்குவதாக சொன்னால் மட்டும் போதாது எனவும் அவற்றை செயல்பாட்டில் கொண்டு வந்தால்தான் குற்றவாளிகளுக்கு குற்றம் செய்வதற்கு அச்சம் ஏற்படும் என்பதை Stalin மாடல் திமுக அரசு உணர வேண்டும் எனவும் கூறியுள்ளார். சார் போன்றவர்களை ஆட்சியாளர்கள் காப்பாற்ற நினைப்பதால்தான் தமிழ்நாட்டில் பல சார்கள் பல ரூபங்களில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை நிகழ்த்தி வருவதாகவும் உடனே இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதல்வர் Stalin உக்கு வலியுறுத்துவதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.